வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். நேற்று மாதிரி இன்றைக்கி நமக்கு சி போர்டு நேற்று அஞ்சாம் நம்பர் கொண்டு வந்தோம், சூப்பராக வந்துச்சு. அதே மாதிரி ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பர் கொண்டு வந்து அதுவும் நமக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதில் இடையில மிஸ் ஆன நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூணாம் நம்பர் கொண்டு வந்து அதுக்கு பதிலாக நாலு நம்பர் வந்துச்சு ஒன்று. இப்போ நம்ம நேற்று கொடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னா, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்கோம், மூணாம் நம்பர் கொடுத்துருக்கோம், அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்கோம். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா நூற்றி முப்பத்தி நாலு வந்தால் நூற்றி நாற்பத்தி அஞ்சுன்னு வந்துச்சு. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. நேற்று கொடுத்ததில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பருக்கு வந்து விழுந்துச்சு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் குறிப்பாக நம்ம என்ன சொன்னால் சி போர்டில் தான் வரணுங்க, வேறு எங்கேயும் வராதுங்க. ஏன்னா ஒன்றுக்கு அஞ்சு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கூடிய நம்பரும் கூட அதுதான் வரும் வாய் வாய்ப்பு இருக்குது. நம்ம போட்ட வரைக்கும் திரும்ப திரும்ப கணக்கு அஞ்சாம் நம்பர் தான் காமிக்குதுங்க சி போர்டு ஒன்றாம் நம்பருக்கு. அது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம், அதுதான் நடந்துச்சு. அது மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. பட் அது என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டாம் தேதியே நமக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருந்துச்சு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் வந்து ஒன்று அஞ்சு அப்படிங்கிற நம்பர் கொடுத்தோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ஷயா கம்பெனி அக்ஷயா கம்பெனி பேசிக்காக பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அப்படி பேசிக்காக பெண்டிங் நம்பர் ஆடினாலே அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் தான் இருக்குது. இந்த அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டை கணக்கு வச்சு தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அக்ஷயாவிலே நமக்கு பக்காமாக ஒரு வின்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு சில நம்பர்கள் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுக்குறோம். அது மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கும் அது மாதிரி தான் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் எடுத்துங்க. அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுக்கு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் தேதி அக்ஷயா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பரை தான் ஆடுவாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும், பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது பெண்டிங் நம்பர் வச்சுருக்காங்கன்னா நீங்கள் எடுத்துங்க. அதே மாதிரி உங்கள் கணக்குலையும் பெண்டிங் நம்பர் வருது அப்படின்னாலும் நீங்கள் அதையே பேஸை வச்சு ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கும். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரும் பெண்டிங் நம்பர் பேஸ்டாக தான் கொடுக்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி அது மாதிரி தான் வருது. ஏன்னா நமக்கு அதே மாதிரி இன்றைக்கி டபுள்ஸ் வர மாதிரி இருந்தாலும் நமக்கு டபுள் ஃபைவ் அப்படிங்கிற நம்பரை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத என்னோட கணக்காக இருக்குது. ஏதாவது டபுள் ஃபைவ் வச்சுருக்கீங்கன்னு எடுங்க. எனக்கு ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் திரும்ப செட் ஆகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி அந்த அஞ்சாம் நம்பருக்கு திரும்ப அஞ்சாம் நம்பர் வர மாதிரி இருக்குது. அதாவது ஒன்று அஞ்சு அஞ்சுன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி அதாவது இன்றைக்கி ஒன்றாம் நம்பர் தான் அடிக்காங்க. நமக்கு வந்து நேற்று ஒன்றாம் நம்பர் சி போர்டு அடிக்காங்க இல்லையா, ஒன்று அதே மாதிரி அஞ்சு அஞ்சு அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வந்துச்சுன்னா நமக்கு மறுபடியும் சி போர்ட்லேயே அஞ்சாம் நம்பர் உட்காரலாம். அப்படி இல்லைன்னா பி போர்டு அஞ்சாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், நமக்கு ஏற்கனவே பி போர்டு அஞ்சாம் நம்பர் நமக்கு எப்படி வந்திருக்கு பாருங்கள், ரெண்டு நாலு அஞ்சு வந்திருக்கா. அதே மாதிரி மறுபடியும் ரெண்டு நாலு அஞ்சுன்னு வரலாமா? அப்படி வந்தாலும் அஞ்சாம் நம்பர் நமக்கு எங்கே வரணும், பி போர்டில் மறுபடியும் வரலாம். அப்போ நம்ம அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம பார்க்கும்போது நாலுக்கும் அஞ்சு வரலாம். அப்படி அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பர் வந்திருக்கு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி கனெக்ட் பண்ணி நமக்கு ஏ போர்ட்லேயே அஞ்சாம் நம்பர் வரலாம் தானே. அப்போ ஒன்றுக்கு அஞ்சுன்னு இங்கே வந்திருக்கு, இங்கேயும் அஞ்சுக்கு ஒன்றுக்கு அஞ்சுன்னு வராதா, வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ எப்படி பார்த்தாலுமே நமக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக டபுள்ஸ் வர மாதிரி இருந்தால், யாருக்காச்சும் டபுள்ஸ் வர மாதிரி இருந்தால் அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கலாங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? ஏங்க பெண்டிங் நம்பரே இல்லையேங்க அப்படின்னா பெண்டிங் நம்பர் எங்கே கணக்கு கணக்கு வருது, அப்படியே வரது இல்லையே. அப்படி டக் டோ டோட்டலாகவே வந்து வேறு மாதிரி பாருங்கள். இப்போ வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் எங்கே, ஒன்றாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் பி போர்டில் மட்டும்தான் நமக்கு பெண்டிங் நம்பரு.
மற்றபடி ஏ போர்ட்லையும் வந்து வந்துருச்சு, சி போர்ட்லையும் வந்துருச்சு. ரெண்டு பக்கமும் நமக்கு அதிகமாக எடுத்தாச்சு. ஆனால் பி போர்டில் இருக்கக்கூடிய நம்பர் அப்படியே தானே இருக்குது, மாறவே இல்லை தானே. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த ரெண்டு நம்பர் தான் அதிகமாக வருதே தவிர ஏ போர்டில் இருக்கிற ரெண்டாம் நம்பர் வரவே மாட்டேங்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு போர்டில் இருக்கிறது தான் வரதே தவிர மூணாம் நம்பர் ஏ போர்டில் இருக்கிற நமக்கு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது, அது வரவே மாட்டேங்குது. அது மாதிரி தான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கி மட்டும் தான் நமக்கு இந்த ஜீரோ எடுத்து ஆடி இருந்தாங்க. இன்றைக்கி வந்து நமக்கு மூணு மூணு நாலு நம்பரு, ஏன்னா நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அந்த பெண்டிங் நம்பர் தான் நமக்கு இன்றைக்கி கொண்டு வந்தாங்க. நம்ம இது வரைக்கும் எடுக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு நினச்சிட்டு இருந்தது இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. இன்றைக்கி இன்றைக்கி தான் சரியாக எடுத்திருக்காங்க. ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸாக எடுக்குது எடுத்தது வந்து இன்றைக்கி தான் நமக்கு நாலாம் நம்பர் எடுத்திருக்காங்க. மற்றபடி நாலாம் நம்பரு நமக்கு ஒரு தொடர்ந்து ஒரு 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 முப்பது நாளாகவே நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம், கண்டிப்பாக வந்து நாலாம் நம்பர் ஏ போர்டு பி போர்டு ஏ போர்டு பி போர்டு எடுக்கிறாங்க தவிர ஏ போர்டு சி போர்டு எடுக்கிறாங்க தவிர இந்த பி போர்டில் இருக்கிற நான் வந்து முப்பத்தி ஆறு நாளாக இருந்த ஆறாம் நம்பர் எடுக்கவே இல்லைன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அது இன்றைக்கி எடுத்திருந்தாங்க ஒரு அருமையான மெத்தடில். அதே மாதிரி நாளைக்கு இது மாதிரி எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி எடுத்தாங்கன்னா என்னம்மா நம்பர் எடுக்கலாம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம கணக்கிலே கொடுக்குறோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பதினாறு, பி போர்டில் ரெண்டு, ஒன்று, சி போர்டில் ரெண்டு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு, இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு, இதில் வந்து எட்டு, அவ்வளோதான். ஒவ்வொரு நம்பர் சேர்த்துக்குங்க, அவ்வளோதான். இதில் வந்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் முப்பத்தி அஞ்சு. இன்றைக்கி வந்துருச்சு நமக்கு ஜீரோ தான். சரிங்களா? அப்போ நமக்கு பி போர்டில் ம சி போர்டில் மட்டும் மூணு, ரெண்டா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா பதினேழு, சி போர்டில் பதினொன்று. இது ஜாஸ்தியாக தான் இருக்குது, இதில் கம்மியாக தான் காமிக்குது. சரிங்களா? ஏன்னா நான் ஏ அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பர் தான். சரிங்களா? ஏன்னா பதினே பதினெட்டு, இது வந்து ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. நம்ம அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஆறாம் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் அஞ்சு. சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஏழாம் நம்பர் நமக்கு ஒரு பத்தொம்பது நாளாக பெண்டிங் தான், இல்லைன்னு சொல்லலை. அதே மாதிரி எட்டாம் நம்பரும் நமக்கு இருபத்தி மூணு, இது ஒரு இரு பத்தொம்போது, ரெண்டு நாள் பெண்டிங் தான். அதே கணக்கு தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் நமக்கு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக தான் இருக்குது. பார்க்கலாம். நமக்கு ரெண்டு போர்டு அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. ஒன்று எட்டாம் நம்பர், இன்னொன்று அஞ்சாம் நம்பர். ரெண்டு நம்பருமே மறுபடியும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாக வந்திருக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது தான் என்னோட கணக்காக இருக்குது. அதுலேயும் நமக்கு குறிப்பிட்ட ஒரு போர்டுக்குள்ளே வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அந்த குறிப்பிட்ட போர்டு என்னங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பரு, அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. வந்து நமக்கு இன்றைக்கி எடுத்துட்டாங்க, இன்றைக்கி ஜீரோ எடுத்துட்டாங்க. அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் எடுத்துட்டாங்க. மிச்சம் வந்து நமக்கு ஒரு பதினாறு நாளாக பதினேழு நாளாக வந்து பெண்டிங் வந்து நமக்கு பி போர்டில் தான் இருக்குது. சரிங்களா? இப்போ பார்க்கலாம். அதை வச்சு நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர், இன்றைக்கி வந்து அஞ்சாம் நம்பர் எடுத்தாங்க, நான் கவனிக்கவே இல்லை. சரிங்களா? அஞ்சாம் நம்பர் எடுத்துட்டாங்க. நீ வந்து எட்டாம் நம்பர் மட்டும் தான் பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அப்போ இன்றைக்கி என்னதாங்க நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் நூற்றி நாற்பத்தி அஞ்சு தானே, நான் நூற்றி நாற்பத்தஞ்சு தான் ஆடினாங்க. இந்த நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு நமக்கு ரொம்ப ஃபேவரபுளாக அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்த நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோன்னா அஞ்சாம் நம்பர் தான் கொடுக்குறோம். எதுக்கு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா அஞ்சாம் நம்பர் இன்றைக்கி நமக்கு மறுபடியும் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ரிப்பீட் நம்பர்னு ஒன்று இருக்குது. அந்த ரிப்பீட் நம்பரில் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு உள்ள நம்பர்னு கேட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பர் திரும்ப நமக்கு இன்னும் ஒரு பதினாறு நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் அஞ்சாம் நம்பர் தான் இருக்குது. அப்போ ஒன்றுக்கு அஞ்சுங்கிறது திரும்ப கொடுக்கலாம் தானே? ஏன்னா ஏற்கனவே வந்து அஞ்சுக்கு ஒன்றுன்னு தான் கொடுத்துருக்காங்க. நம்ம அதான் நேற்று சொன்னோம். நேற்று அஞ்சுக்கு ஒன்று தான், ஒன்றுக்கு அஞ்சு தான் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த ட்ராவலையும் நமக்கு என்ன சொல்கிறோன்னா, ஏ போர்டில் இருக்க அஞ்சாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் தான் கொடுப்பாங்க, ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் தான் கொடுப்பாங்கிறது எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாலுக்கு அஞ்சுன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அஞ்சுக்கு அஞ்சுன்னு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு ஏன் அஞ்சுக்கு அஞ்சுன்னு வந்து ஏற்கனவே நமக்கு இங்கே வச்சுருக்காங்க வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ரெண்டு நாலு அஞ்சுன்னு வச்சுருக்காங்க. அந்த மாதிரி மறுபடியும் ரெண்டு நாலு அஞ்சுன்னு வச்சாலும் கூட நமக்கு இங்கே ரெண்டு நாலு அஞ்சுன்னு செட் ஆயிரும். அந்த மாதிரி செட் ஆனால் கூட அஞ்சாம் நம்பர் நம்ம எப்படி இருக்குது. நாங்கள் எப்படி சுற்றினாலும் அஞ்சாம் நம்பர் நாளைக்கு ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங். அதுதான் நான் இங்கே தெளிவாக பதிவு பண்ணுறேன். அஞ்சாம் நம்பர் இருந்தால் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்கு ஒன்றுக்கு ரெண்டுன்னு மேட்ச் மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி நாலுக்கு ரெண்டு, அஞ்சுக்கு ரெண்டு, ரெண்டு நம்பருக்குமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர். எதனால் ரெண்டாம் நம்பர் கொடுக்கணும்னா, இன்றைக்கி ட்ரா நம்பர்லேயும் ஒரு ரெண்டாம் நம்பர் இருக்குது. அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு ஒரு ரெண்டாம் நம்பர் இருக்குது. அது போக நாளைக்கு வின்வின் கம்பெனிலேயும் நமக்கு எட்நூற்றி பன்னெண்டுன்னு ஒரு ரெண்டாம் நம்பர் இருக்குது. அப்படி கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒன்றுக்கு ரெண்டு, நாலுக்கு ரெண்டு, அஞ்சுக்கு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இருக்குதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ரிப்பீட் அடிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன நினைக்கிறோன்னா, அதே மாதிரி எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. அந்த ரெண்டு நம்பர் பெண்டிங் நம்பர்லேருந்து நமக்கு மறுபடியும் பெனிஃபிட்டாக ஒன்றாம் நம்பருக்கான ஒன்றுக்கு எட்டுன்னு ஆடுறக்கும், அதே மாதிரி நாலுக்கு எட்டுன்னு ஆடுறக்கும் ரொம்ப அதிகமான வாய்ப்பு இருக்குது. நாலாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் திரும்ப ஆடிடுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா ரெண்டு போர்டுக்குமான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஆகலாம். ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒன்றாம் நம்பர் வந்து ரொம்ப சின்ன நம்பர், அதோட கொஞ்சம் பெரிய நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது தெரியுது. சரிங்க. அதே மாதிரி டோட்டலாகவே இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் எல்லாமே சின்ன நம்பர். அப்படி இதை விட கொஞ்சம் பெரிய நம்பருக்கான ஆட்டங்கிறது நமக்கு இந்த வாட்டி இருக்குது. அதில் மாற்றமே இல்லை. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா நூற்றி நாற்பத்தி அஞ்சுக்கு எட்டாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது இன்ன இன்றைய நாளில். அதுவும் குறிப்பாக வந்து உங்களுக்கு அக்ஷயா கம்பெனி வந்து மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்க, பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அதுலேயும் அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டாம் நம்பர் தான். அப்போ நம்ம எட்டாம் நம்பர் நம்ம இதுலேருந்து எதிர்பார்க்கலாம். ஒன்பது மூணு ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்ஷயாவுடைய அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது குழுக்கள். இப்போ இதில் வந்து எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இருக்குதான்றதையும் மெயினாக பாருங்கள். எட்டாம் நம்பரு உங்களுக்கு மேக்ஸிமம் கிடைக்குதுங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கங்க. அதுதான் நம்ம கணக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி நாலாம் நம்பர் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுக்கு நாலு, நாலுக்கு நாலு, அஞ்சுக்கு நாலுன்னு கொடுக்கலாம். வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாலாம் நம்பர் தான் வல்டிங் இல்லைங்க, நாலாம் நம்பர் தான் பெண்டிங்கே இல்லையே அப்படின்னா பெண்டிங் இல்லைன்னுங்கிறக்காக நம்ம விட்டுட்டு போக முடியாது. ஏன்னா பெண்டிங் இல்லைனாலும் கூட நமக்கு ரிப்பீட் நம்பர்னு ஒரு நம்பர் இருக்குது. அது நீங்கள் கவனமாக பார்த்தா தெரியும். அந்த நம்பர் அடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். மொத்தத்தில் நம்ம என்ன கொடுக்குறோம், ரெண்டு அஞ்சு எட்டு நாலுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இதுதான் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கொடுக்குறது நாலு நம்பர் கண்டிப்பாக ரெண்டு நம்பர் கண்டிப்பாக பாஸ் ஆகும். கன்ஃபார்மாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.